Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உயிரிழந்த ஈரான் அதிபர் ரைசிக்கு இரங்கல் வெளியிட்ட ரணில். தொடரும் மழையினால் ஏற்படவுள்ள நோய் அபாயம், பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. பல்கலைக்கழகங்களுக்கு புதிய மாணவர்கள் அனுமதி வெளியான முக்கிய தகவல். யாழில் இராணுவ வாகனம் மோதி இளம் யுவதி உயிரிழப்பு. இலங்கையில் ஏப்ரலில் ஏற்பட்ட வீழ்ச்சி, மத்திய வங்கி வெளியிட்டுள்ள தகவல். பல மாகாணங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை. இலங்கையில் நடந்த கொடூரம், காட்டுப் பகுதிக்குள் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து சாரதி சடலமாக மீட்பு. இலங்கையில் முற்றாக தடை செய்யப்படும் பொருள். அம்பாறையில் பாடசாலை மாணவர்களுக்கு போதைப்பொருள் சந்தேக நபர் கைது. தொடர்பான விரிவான செய்திகள். உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளாகி உயிரிழந்த ஈரானிய அதிபர் இப்ராஹிம் ரைசிக்கு ஸ்ரீலங்கா அதிபர் ரணில் விக்ரமசிங்க இரங்கல் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். இந்த பதிவில் ஈரான் அரசாங்கம், ஈரான் மக்கள் மற்றும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தாருக்கு தனது ஆழ்ந்த அனுதாபங்களை அதிபர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசியின் மரணத்திற்கு சர்வதேச நாடுகளின் தலைவர்களும் அரசியல் பிரதிநிதிகளும் கவலை வெளியிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் தற்போது தொடரும் சீரற்ற காலநிலை காரணமாக வயிற்றுப்போக்கு நோய் ஏற்படும் அறிகுறிகள் உள்ளதாக பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எனவே எதிர்வரும் வெசாக் பண்டிகையை முன்னிட்டு நாடு பூராகவும் தானம் வழங்கும் நிகழ்வுகளில் சுத்தமான நீரை பயன்படுத்துமாறு மக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை பொது சுகாதார சங்கத்தின் தலைவர் உபுல் ரோகன தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், மழையினால் நீர்நிலைகள் மாசுபடும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. ஆகவே வெசாக் பண்டிகைக்கு தானம் வழங்கப்படும் விகாரைகள் முதல் நாள் வரை பதிவு செய்யப்படும் எனவும் உபுல் ரோகன குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஏனைய வருடங்களுடன் ஒப்பிடும்போது இந்த வருடம் தானம் வழங்குவதில் குறைபாடு காணப்படுவதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் நாடளாவிய ரீதியில் நிலவும் சீரற்ற காலநிலை மற்றும் கனமழையினால் மூவாயிரத்து ஐநூற்றி பதினெட்டு குடும்பங்களை சேர்ந்த பத்தாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் தொழிற்சங்க போராட்டத்தினால் பல்கலைக்கழகங்களுக்கு புதிய மாணவர்களை அனுமதிப்பதில் சிக்கல் நிலை உருவாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் இரண்டு வார கால பகுதியில் வெளியிடப்படவுள்ள நிலையில் பல்கலைக்கழக அனுமதி குறித்த மாணவர் கையேடு இன்னமும் வெளியிடப்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. தொழிற்சங்க போராட்டம் காரணமாக இவ்வாறு மாணவர் கையேடு வெளியிடுவது காலதாமதமாகியுள்ளதோடு கையேட்டை வெளியிடாது மாணவர்களை அனுமதிப்பது குறித்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாது என கூறப்படுகிறது. அத்தோடு கையேட்டை அச்சிட்டு வெளியிடுவதற்கு குறைந்தபட்சம் ஒரு மாத கால அவகாசம் தேவை என குறிப்பிடப்படுகின்றது. மேலும் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கல்விசாரா ஊழியர்களால் முன்னெடுக்கப்படும் இந்த போராட்டத்தினால் பல்கலைக்கழக மாணவர்களின் பரீட்சைகளும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் புத்தூர் கனகப்புளியடி வீதியில் இராணுவ வாகனம் மோதியதில் பிறந்த நாளிலே யுவதியொருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த யுவதி கனகப்புளியடி வீரவாணி சந்தியில் இன்று காலை துவிச்சக்கர வண்டியில் பால் கொண்டு சென்ற போதே விபத்து இடம்பெற்றுள்ளது. இதில் வாதரவத்தையைச் சேர்ந்த சுதாகரன் சார்ஜா என்ற இருபத்தி மூன்று வயதான யுவதியை உயிரிழந்துள்ளார். விபத்தில் காயமடைந்தவரை வைத்தியசாலைக்கு கொண்டு சேர்ப்பதில் தாமதம் ஏற்படவே செல்லும் வழியிலே யுவதி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யுவதியின் சடலம் அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பாக இராணுவத்தினரிடம் அச்சுவேலி காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் ஏப்ரல் மாதத்தில் உற்பத்தி நடவடிக்கைகளில் பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. மார்ச் மாதத்தில் அறுபத்தி இரண்டு புள்ளி ஐந்து வீதமாக இருந்த உற்பத்தி துறையின் இலங்கை கொள்வனவு முகாமையாளர்களின் சுட்டன் கடந்த மாதத்தில் நாற்பத்தி இரண்டு வீதமாக பதிவாகியுள்ளது. அதன்படி இந்த மாதத்தில் புதிய முன்பதிவு, உற்பத்தி, வேலைவாய்ப்பு மற்றும் மொத்த கொள்முதல் குறியீடுகளில் ஏற்பட்ட சரிவின் விளைவாக ஒட்டுமொத்த சுட்டன் வீழ்ச்சியடைந்ததாக மத்திய வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது. சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு விடுமுறைகள் காரணமாக ஏப்ரல் மாதத்தில் பல தொழிற்சாலைகள் தற்காலிகமாக மூடப்பட்டமையே இந்த பின்னடைவுக்கு முக்கிய காரணம் என குறிப்பிடப்படுகின்றது. அத்துடன் நீண்ட விடுமுறை காரணமாக விநியோகஸ்தர்கள் முன்பதிவை வழங்குவதற்கு எடுத்துக்கொண்ட நேரம் முன்னையதை விட ஏப்ரலில் வேகமாக அதிகரித்துள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சேவை துறையில் இலங்கை கொள்வன முகாமையாளர்களின் சுட்டன் ஐம்பத்தி ஆறு புள்ளி ஏழு வீத மெதுவான வளர்ச்சியை காட்டியுள்ளது. இதற்கிடையில் நிகழ்ச்சிகள் மற்றும் ஒளிபரப்பு, தொலைத்தொடர்பு மற்றும் சொத்து விற்பனை ஆகிய துணைத்துறைகளும் ஏப்ரல் மாதத்தில் சாதகமான முன்னேற்றங்களை பதிவு செய்துள்ளன. எனினும் மார்ச் மாதத்துடன் ஒப்பிடும்போது ஏப்ரல் மாதத்தில் சுற்றுலா பயணிகளின் வருகை குறைந்ததற்கு அமைய தங்குமிடம் மற்றும் உணவு விநியோக சேவையின் உபபிரிவானது சிறிதளவு வீழ்ச்சியடைந்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் பல மாகாணங்களுக்கு கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது. அதன்படி மேல் சப்ரகமுவ, வடமேல் மாகாணங்களுக்கும் காலி, மாத்தறை, கண்டி, நுவரெலியா மற்றும் மன்னார் மாவட்டங்களுக்கும் விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டில் தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி நிலை படிப்படியாக நிலை பெற்று வருவதால் தற்போதைய மழை மற்றும் காற்றின் நிலையை எதிர்பார்க்கலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களில் சில இடங்களில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என்பதால் இந்த அறிவித்தல் விடுத்துள்ளது. மேலும் சப்ரகமுவ மாகாணத்திலும் காலி, மாத்தறை, கண்டி, நுவரெலியா மற்றும் மன்னார் மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் குறிப்பிட்டுள்ளது. புத்தளம் நிகவரெட்டிய கந்திகதர காட்டுப்பகுதிக்குள் இருந்து ஆணொருவரின் சடலம் இன்று மீட்கப்பட்டுள்ளதாக நிகவரெட்டிய தலைமையக போலீசார் தெரிவித்தனர். நிகவரெட்டிய கீழ்கல்ல பகுதியைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தந்தையை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்ட நபர் இலங்கை போக்குவரத்து சபை சாரதி என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்தவரின் மனைவி தொழில் நிமித்தம் வெளிநாட்டில் இருப்பதுடன் பிள்ளைகள் இருவரும் வேறொரு இடத்தில் தங்கியிருந்து கல்வி கற்று வருவதாகவும் குறித்த நபர் தனியாக வசித்து வந்ததாகவும் விசாரணைகளின் போது மேலும் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். நிகவரட்டிய பிரதேச மரண விசாரணை அதிகாரி ரஞ்சித் தர்மசிறி சம்பவ இடத்திற்கு சென்று மரண விசாரணையை நடத்தியுள்ளார். சடலம் பிரேத பரிசோதனைக்காக நிகவரட்டிய ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. நிகவரட்டிய பிரதேச போலீஸ் அத்தியட்சகர் வசந்த ஜெயமின குமாரவின் பணிப்புரையின் பிரகாரம் உதவி போலீஸ் அத்தியட்சகர் ஜெயந்த குணவர்த்தனவின் மேற்பார்வையில் நிகவரட்டிய தலைமையக பொறுப்பதிகாரி பிரதான போலீஸ் பரிசோதகர் திலக் சுபசிங்க மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அடுத்த வருடம் முதல் லஞ்சிட்களை முற்றாக தடை செய்ய மத்திய சுற்றாடல் அதிகார சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. அடுத்த ஆண்டு முதல் லஞ்சிட் உற்பத்தி, இறக்குமதி மற்றும் விற்பனையை தடை செய்வது தொடர்பான சட்ட பணிகளை மத்திய சுற்றுச்சூழல் ஆணையம் மேற்கொள்ளும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டத்திற்கமைய மக்கும் லஞ்சிட்களை உற்பத்தி செய்து இறக்குமதி செய்வதும் சாத்தியமில்லை என மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் ஹேமந்த் ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதல் பொலித்தீனால் செய்யப்பட்ட மக்காத லஞ்சிட் உற்பத்தி மற்றும் விற்பனை தடை செய்யப்பட்டது. மேலும் அன்றிலிருந்து மக்கும் தன்மை கொண்ட லஞ்சிட் பயன்படுத்துவது கட்டாயமாக்கப்பட்டது. ஆனால் தரமற்ற லஞ்சிட் விற்பனையால் பாதிப்புகள் தொடர்ந்து அதிகரித்து வருவதால் லஞ்சிட்களை முற்றிலுமாக தடை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அம்பாறையில் பாடசாலை மாணவர்களுக்கு ஐஸ் போதைப் பொருட்களை சூட்சுமமாக விற்பனை செய்து வந்த இருபத்தி நான்கு வயது சந்தேக நபரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். அம்பாறை பெரிய நீலாவணை காவல்துறையினர் மேற்கொண்ட சோதனை நடவடிக்கைகளின் போதே குறித்த நபர் சிக்கியுள்ளார்.
கைது செய்யப்பட்ட நபரிடம் இருந்து இரண்டு கிராம் முன்னூற்றி அறுபது மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளை காவல்துறையினர் மீட்டுள்ளனர். அத்தோடு சந்தேக நபர் பாடசாலை மாணவர்களுக்கு ஐஸ் போதைப் பொருட்களை சூட்சுமமாக விற்பனை செய்து வந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் குறித்த சந்தேக நபர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தும் நடவடிக்கையில் காவல்துறையினர் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்துள்ளனர். மேலும் சந்தேக நபர் தொடர்பில் பெரிய நீலாவணை காவல் நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் காவல்துறை பரிசோதகர் ஜே எஸ் கே வீரசிங்க வழிநடத்தலில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.